வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேன். மண்புழு செட்டு போட்டிருக்கேன். அந்த மண்புழு செட்டுக்கு கீற்று தான் போட்டு மேய்ஞ்சிருக்கோம். இப்போ வந்து தாள்கத்தை போட்டு நெல் அடிச்சிங்களா, நெல் அடித்ததையும் தாள்கத்தை ஆச்சு. தாள்கத்தை போட்டு இப்போ வீடு கொட்டாயி மேய்ஞ்சிட்ருக்கோம். மண்புழு செட்டு கொட்டாயை தாள்கத்தையால் சிவன் சம்பாவும் ரத்தசாலியும் தாள்கத்தையை அடித்து இப்போ மேய்ஞ்சிட்டோம். அந்த சைடு மேய்ஞ்சிட்டாங்க. இந்த சைடு மேய்ஞ்சாச்சு மேய்ஞ்சாச்சு. அந்த சைடு இப்போ மேய்ஞ்சிட்ருக்காங்க. சைடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. நன்றி நன்றி, வணக்கம்.